Hi guys, welcome to Mom journey. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே விளாகில் நம்ம இன்றைக்கி காஞ்சிபுரம் தான் போயிட்டுருக்கோம். காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 டெம்பிள் நம்ம போக போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம போகும்போதே பார்த்துக்கலாம் வாங்க. எல்லாமே நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங்கே நம்ம ப்ராப்பராக எல்லாமே ரெடி ஆகிட்டோம். நம்ம எல்லாமே ட்ரெயினில் தான் இன்றைக்கி போயிட்டுருக்கோம். ட்ரெயினில் போனீங்கன்னா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பெட்டர் ஆப்ஷன். அதனால சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். காஞ்சிபுரமும் ரீச் ஆகிட்டு ஃபுல்லாகவே நம்ம அங்கே போகும்போதுவே நிறைய ஆட்டோ, சேர் ஆட்டோ அது மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் அது மாதிரி போகும்போது சேர் ஆட்டோவில் போகிறதா இருந்தாலும் அவங்களே சொல்லுவாங்க, இது மாதிரி கோயிலெலாம் நாங்கள் காட்டுறதுக்கு ரெடியாக அவங்க இது பண்ணுறாங்க, அதுக்கேற்ற நம்ம காசும் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுமாரி நாங்கள் 5 டெம்பிள்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அதேமாரி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உலகநாத பெருமாள் சன்னதிக்கு தான் நம்ம போகிறோம். அவங்களே ஒவ்வொரு கோயிலுக்கும் அவங்க இட்டுட்டு போயிட்டு நம்மளுக்கு சொல்கிறாங்க. அதேமாரி நம்ம பொறுமையாக இருந்து நம்மளை வந்து இட்டுட்டு போனாங்க. அதேமாரி ஒவ்வொரு கோயிலுக்குமே ரொம்ப சூப்பராக இருந்தது எல்லாமே. உங்களுக்கு வேண்டுதல் வேணும்னா நீங்கள் அங்கே வந்து வேண்டுதல் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதேமாரி சித்திரகுப்தா திருக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கோயிலுக்கு நாங்கள் போனோம். அங்கே எண்ணெய் தீபம் ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுமாரி அங்கேயே நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். அதுக்கு அடுத்தது போகும்போது நாங்கள் அருள்மிகு ஏகாம்பர ஈஸ்வரர் கோயிலுக்கு போனோம். நாங்கள் போன நேரம் என்னமோ தெரியல, அங்கே வந்து கும்பாபிஷேகம் நடந்துருந்தது. கும்பாபிஷேகம் ரொம்ப க்ரௌடாக இருந்தது. மக்கள் எல்லாமே ரொம்ப க்ரௌடாக இருந்தது அங்கே. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நடன நிகழ்ச்சி, பரதநாட்டிய கலை நிகழ்ச்சிகள்லாம் குழந்தைங்கள் பார்த்திங்கன்னா நடத்திட்டு இருந்தாங்க. அது ஒரு கதைகளாக சொல்லி நடனம் ஆடிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. நாங்கள் போன நேரம் ரொம்ப ஈஸ்வரர் கோயிலில் நார்மல் டேவை விட கும்பாபிஷேகம் போகும்போது ரொம்ப பிரசித்தி பெற்ற டேவாக இருந்தது. எல்லாமே நல்லா சுற்றி பார்த்தீங்கன்னா நார்மலாக வெளியே என்ட்ரன்ஸ்லேருந்தே க்யூவில் தான் நாங்கள் போக வேண்டியதாகிடுச்சு. நார்மல் டேனால் நம்ம உள்ளே ஸ்ட்ரைட்டாக போகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நாங்கள் எல்லாமே உள்ளே போய் பார்த்துட்டு ஏகாம்பரேஸ்வரர் தரிசித்துட்டு வெளியே வந்தோம். நாங்கள் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது நம்ம போகும்போது அடுத்தது காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் தான் நாங்கள் போயிருந்தோம். காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில் க்ரௌட் அதிகமாக தான் இருந்தது. நாங்கள் போன நார்மல் டேவை விட சீசன் டைமில் போனதுனால ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருந்தனால முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்கள சேஃபாக வச்சுக்கிட்டு நம்ம பத்திரமா பார்த்து போயிட்டு வரணும். அதுமாதிரி நீங்கள் போகிறதா இருந்தால் நார்மல் டேயில் அதுமாதிரி போங்க. காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில் பார்த்து இது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரத்தில் இன்னும் அதிகமான கோயில்கள், திருத்தலங்கள்லாம் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதையும் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வீடியோவில் வேணால் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நாங்கள் ஃபைனலாக போகும்போது முருகர் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தோம்.
ஃபைனலாக சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஈவினிங் மேலே ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெளியே வந்தோம். நவதானிய ஸ்நாக்ஸ் தான் நிறைய இருந்தது. சூப்பராக இருந்தது. மக்கள் அப்படி பிச்சுக்கிறாங்கன்னா பாருங்கள் அந்த ஸ்நாக்ஸ்க்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.
அடுத்தது என்னது இது?
சாமிலாம் பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே எல்லாமே சாப்பிட்டு நாங்கள் நைட்டு 9 o'clock மேலே ஆயிடுச்சு.
பண்ணு பார்சலு.
எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.